என்னோட நேம் ஜெனிஃபர். நான் படப்பையில இருந்து வரேன். மே மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 9th அன்னைக்கு ஆஃபீஸ்ல இருந்து வெளியே போகும்போது வண்டியில போகும்போது மாடு குறுக்கால வந்து இடிச்சு கால் எனக்கு உடஞ்சிருச்சு. பக்கத்துல ஹாஸ்பிட்டல், சாய் ஹாஸ்பிட்டல் ஆஃபீஸ்ல இருந்து கூட்டிட்டு போனாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, உங்க கால் வந்து உடஞ்சிருச்சு, மெயின் எலும்பு உடஞ்சிருச்சு, இது சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சர்ஜரிக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அம்மா வந்து சொன்னாங்க, இல்லை கட்டு போட்டாலே சரியாயிடும்னு சொன்னாங்க. அது அங்கிருந்து ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணிட்டு அங்கிருந்து நாங்கள் வந்து டைமிங்லாம் கேட்டுட்டு இங்க வடபழனி இங்க வந்தோம். வந்த பிறகு ஃபர்ஸ்ட் கட்டு போடும்போது 10 கட்டு போடணும், இது மெயின் எலும்பு உடஞ்சிருக்கு, 10 கட்டு போடணும், சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதாவது 2 வீக்ஸ், அது 12 டேஸ் கழிச்சு ஒரு ஒரு கட்டு மாத்தும் போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிந்தது எனக்கு. நான் 4-5 கட்டு மாறும் போதே எனக்கு கால் வந்து சேர்ந்தது வந்து நல்லாவே தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து லாஸ்ட் வந்து 9வது கட்டுல வரும்போது வாக்கர் வச்சு நடக்க சொன்னாங்க. 10வது கட்டுல வந்து நீங்களே நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நானே ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் எங்க வாக்கர் இல்லாம நடக்கும்போது கொஞ்சம் வந்து பேலன்ஸ் கம்மியாச்சு. அதுக்கப்புறமா தொடர்ந்து நடக்கும்போது நல்லாவே நடந்துட்டேன். இப்போ கட்டு ஃபுல்லாவே பிரிச்சாச்சு, நல்லாவே நடக்கிறேன் நானு. எந்த பெயினுமே கிடையாது, பெயின் இல்லை. ஆனா நான் சர்ஜரிக்கு போயிருந்தேனாக்கா கண்டிப்பா இது 1 லேக்குக்கு மேல போயிருக்கும். பிளஸ் எனக்கு பின்னாடி ஃபியூச்சர்ல வந்து எனக்கு ரொம்பவே இது பாதிப்பா இருந்திருக்கும். ஏன்னா உள்ள ஒரு சர்ஜரி வந்து அந்த ஸ்டென் மாதிரி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நடக்கும் போதே கொஞ்சம் ப்ராப்ளமா இருந்திருக்கும். ஆனா இப்ப வந்து நல்லாவே நடக்கிறேன் நானு. எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதுக்கப்புறம் இங்க வந்து நான் வடபழனியில வந்து பார்த்ததுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே டாக்டர்ஸ் முதல் கொண்டு இல்லை இங்க ஸ்டாஃப் ஒர்க் பண்றவங்க எல்லாருமே வந்து நல்லாவே பாத்துக்கிட்டாங்க. அது எப்படி நடக்கணும் அப்படின்றது முதல் கொண்டு என்னை கூட்டின்னு போய் கார்ல உட்கார வைக்கிறது முதல் கொண்டு எல்லாமே நல்லபடியா பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இதெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணி நல்லபடியா நான் நடக்கிறதுக்கு காரணமா இருந்தது வேலுமணி சாருக்கு ரொம்ப நன்றி.